DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் சம்பந்தப்பட்ட பல அனுபவங்கள் பார்க்குறோம். இதில் நம்ம திருச்செந்தூரை பற்றி நிறைய தகவல்களை பார்க்குறோம். திருச்செந்தூர் ஆலயத்தினுடைய தலபுராணம், மகான்கள், அங்கே நடந்த நிகழ்வுகள், இதெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பித்தோன்னா இதெல்லாம் முடிக்க முடியாது. நிறைய சம்பவங்கள், நிறைய நிகழ்வுகள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருச்செந்தூரில் நடந்த ஒரு நிகழ்வு. பகழிக்கூத்தர் அப்படிங்கிறவ பற்றி இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துருக்கோம். திருச்செந்தூரில் பகழிக்கூத்தர்னு முருகப்பெருமானுடைய பக்தர் ஒருத்தரை பற்றி பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு. இதை பகழிக்கூத்தர் தன்னுடைய தொகுப்பில் இந்த நிகழ்வை பற்றி சொல்லியிருக்கார். இப்போ நான் சொல்ல போகிற இந்த சம்பவத்தை அவர் வர்ணிச்சிருக்கார். என்னன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கடவுள்னு வச்சுங்களேன், ஒரு சுவாமி, ஒரு தெய்வம், என்ன விசேஷம்? அபிஷேகம். ஒரு கோவிலுக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், குலதெய்வம் கோயில், ஒரு இஷ்ட தெய்வம் கோயில், புதுசாக ஒரு கோவிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா இந்த கோவிலில் அபிஷேகம் சிறப்பு. இப்போ குளிக்கிறதுங்கிறதே உடல் தூய்மை, நமக்கெல்லாம் உடம்பு தூய்மையாகணுங்கிறது குளிக்கிறோம். ஆனால் கடவுளுக்கு அப்படி இல்லை. கடவுள் தூய்மை, எப்போதுமே கடவுள் தூய்மையானவர், கடவுள் பவித்திரமானவர். ஆனால் அவருக்கு நம்ம அபிஷேகம் செஞ்சு ஆனந்தப்படுகிறோம். ஒரு தெய்வத்திற்கு அபிஷேகம்னு வச்சுங்களேன், என்ன எண்ணெயில் ஆரம்பிக்கும், ஆயில், நல்லெண்ணெய், நல்ல பரிசுத்தமான எண்ணெயில் ஆரம்பித்து நறுமணப் பொடிகள் அதில் ஆரம்பித்து தேன், இளநீர், பால், தயிர், தேன், சந்தனம், விபூதி, கருப்பஞ்சாறு, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஒரு சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு என்னென்ன திரவியங்கள் தேவைன்னா சொல்லிகிட்டே போகலாம். சிவனுடைய அபிஷேகத்திற்கு சிறப்பான பொருட்கள்னு 70 பொருட்களுக்கு மேலே சொல்லப்பட்டிருக்கு ஆன்மீக நூல்களில். அவ்வளோ விசேஷம். ஒவ்வொரு அபிஷேகத்திற்கு உண்டான திரவியத்திற்கும் ஒரு ஒரு பலன் உண்டு. இப்போ சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுறீங்கன்னா ஒரு பலன் உண்டு.
விபூதியால் அபிஷேகம் பண்ணுறீங்கன்னா ஒரு பலன் உண்டு. இதெல்லாம் ஆன்மீக நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சந்தனம் இருக்குது பார்த்தீங்களா? கடவுளை சந்தன காப்பு அலங்காரம் அப்படின்னு ஒன்று உண்டு. தெய்வங்களுக்கு சந்தன காப்பு அலங்காரம்னு சொல்லுவோம். அந்த சந்தனம்ங்கிறது நறுமணம். காட்டில் இருக்கிற சந்தன மரத்தை அந்த கட்டையை இழைச்சி சந்தன விழுதை எடுத்து அந்த சந்தன விழுதை தான் சுவாமிக்கு பொட்டு வைப்போம், சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம், சுவாமிக்கு காப்பு பண்ணுவோம். அபிஷேகத்திற்கு உண்டான திரவியங்கள், இந்த பொருட்களில் என்ன பலன் அப்படின்னு ஒன்றே ஒன்று உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த சந்தனத்திற்கு என்ன பலன் அப்படின்னா, கிருஷ்ணபிரானுடைய காலத்தில், கிருஷ்ணபிரான் வாழ்ந்த காலத்தில் துவாபர யுகத்தில் கம்சன் அப்படின்னு ஒரு அரக்கன் இருந்தான், நம்ம படிச்சிருக்கோம். அந்த அரக்கனுக்கு தினமும் உடம்புல சந்தனம் பூசணும். சந்தனங்கிறது குளிர்ச்சி. நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, சந்தனம் கொடுப்பாங்க, எடுத்து இங்கே தடவிப்போம், மாரில் தடவிப்போம். சந்தனங்கிறது குளிர்ச்சி, நறுமணம் வீசக்கூடியது. ஒரு ராஜா அப்படின்னா உடம்பு முழுக்க சந்தனம் பூசணும். அங்கே இந்த துவாரகால ஒரு முதிய பெண்மணி, ஒரு பாட்டி இருந்தா. அந்த பாட்டிக்கு கொஞ்சம் கூன் விழுந்திருக்கும், ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு தான் நடந்து போவா. அவள் தான் போய் டெய்லி சந்தனம் தடவணும் கம்சனுக்கு. அப்படி போகிற போது ஒரு நாள் கிருஷ்ணபிரான் எய்த்தாபல வந்துட்டு இந்த பாட்டிகிட்ட கேட்பான், பாட்டி எங்கே போகிற? கிருஷ்ணன் கேட்பான். இந்த பாட்டி சொல்லுவா, என்ன கிருஷ்ணா உனக்கு தெரியாதா, அந்த கம்சனுக்கு சந்தனம் தடவைத்தான் போயிட்டுருக்கேன், எனக்கு அந்த வேலையை கொடுத்துட்டானே, அவன்கிட்ட செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது, என்னை வெட்டி கொன்னுடுவான், அவனுக்கு தான் சந்தனம் தடவை போயிட்டுருக்கேன்னு ஒரு கையில் ஒரு கிண்ணம் வச்சுருக்கா. அப்போ இந்த பாட்டிக்கிட்ட கிருஷ்ணன் சொல்கிறான், ஏன் கம்சனுக்கு மட்டும்தான் சந்தனம் தடவியா, எனக்கும் தடவி விட மாட்டியான்னு கையை தூக்குறான். கிருஷ்ணா உனக்கு இல்லாமலான்னு அந்த சந்தனத்தை எடுத்து கிருஷ்ணபிரானுடைய திருமேனியில் அந்த மூதாட்டி தடவுகிறாள். பகவானுடைய ஸ்பரிசம் கிடைக்கிறது, கிருஷ்ணபிரானுடைய ஸ்பரிசம் கிடைக்கிறது. அந்த பாட்டி அடுத்த பிறவில ஜனாபாயாக பிறந்தாள். பண்டரிவீரவத்து மகான்கள் ஜனாபாய். பகவானுக்கு சந்தனம் தடவின காரணத்தினால அடுத்த பிறவி உயர் பிறவியாக அமைந்தது. பகவானுக்கு நீங்க சந்தன காப்பு பண்ணினீங்க, சந்தனத்தினால் அபிஷேகம் பண்ணீங்கன்னா ரெண்டு, ஒன்று பிறவி இருக்காது, அல்லது அடுத்த பிறப்பு உயர் பிறப்பாக அமையும். ஒரு உதாரணம் சொன்னேன், அபிஷேகம். இந்த அபிஷேகங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு ரொம்ப சிறப்பு. திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்தை பார்க்கறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அபிஷேகத்திற்கு எல்லாம் கொண்டு பொருளை கொடுக்கலாம், எல்லாரும் கொடுக்கலாம். சர்வ அபிஷேகம் அப்படின்னு ஒன்று உண்டு. சர்வ அபிஷேகம்னா ஒரே ஆசாமி நான் எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறேன், எனக்கு ஒரு நேர்த்தி கடன் இருக்குது, நானே எல்லா அபிஷேகத்தையும் பண்ணுறேன்னு சொல்கிறது சர்வ அபிஷேகம்னு சொல்லுவாங்க. ஒரு அன்பர் ஒரு காலத்தில் இதுதான் பகழிக்கூத்தர் தன்னோட தொகுப்பில் இதை பற்றி சொல்லியிருக்கார். இப்போ நான் சொல்ல போகிற இந்த சம்பவத்தை சொல்லியிருக்கார். இந்த அன்பர் என்ன பண்ணுறார், எல்லா பொருட்களையும் சேகரித்து கொண்டு வந்து திருச்செந்தூர் கோவிலில் கொடுக்கிறார். மூலவர் சந்நிதிகிட்ட கொடுத்தாச்சு. அங்கே அபிஷேகம் ஆக போகிறது. இவர் ஒருத்தர் தான் எல்லா பொருளும் சேகரித்து கொண்டு வர்றார். இப்போ நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஹோமம் பண்ணுறோம், ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. நம்ம வீட்டில் இந்த ஹோமத்தை பண்ணக்கூடிய பண்டிதர், அந்த வைதிகர் வந்து நமக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு கொடுப்பார், அதை வாங்கிப்போம். அன்னைக்கு வீட்டில் நம்ம என்ன பிரசாதம் பண்ணணும், அதுக்கு என்ன மளிகை சாமான் தேவை, நம்ம வீட்டம்மா ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க இல்லையா, எல்லாமே தேவை. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்போம். வாங்கிட்டு வந்துட்டு முதல் என்ன பண்ணுவோம், ஒரு இதை செக் பண்ணுவோம், எல்லாம் இருக்கா லிஸ்ட்டு வச்சு நம்ம பார்ப்போம். ஏன்னா காலையில் ஒன்று இல்லைன்னா கடைக்கு ஓட முடியாது இல்லையா, நம்ம செக் பண்ணுவோம். அதே போல் இந்த அன்பரும் எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டார், கோயிலில் வந்து கொடுத்துட்டார். கோயிலில் அபிஷேகம் ஆரம்பிக்கிறது, நல்லெண்ணெயை தடவுறாங்க, முருகப்பெருமான் திருமணியில் எண்ணெய் காப்பு பண்ணுறாங்க. இப்படி எல்லா பொருளும் கொண்டு வந்து வச்சாலுமே இந்த அன்பரோட மனசில் எல்லாம் இருக்கா, ஏதான பொருள் விட்டு போச்சா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து அந்த பொருட்களை அப்படியே பார்வையிடுகிற போது அவருக்கு திடுக்குறுகிறார், அவருக்கு தூக்கி வாரி போடுறது. என்ன காரணம்? இளநீர் இல்லை, இளநீர் கொண்டு வரல, இளநீர் வாங்க மறந்துட்டார். இளநீர் இல்லைன்னு உடனே ஆஹா, முருகப்பெருமானுக்கு இளநீ அபிஷேகம் சிறப்பாச்சே, இந்த இளநீ வாங்கணுமே, இங்கே கோவில் எங்கே கிடைக்கும்? அந்த காலம் இது, பல பல ஆண்டுகளுக்கு முன்னால், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால். வெளியில் போனால் வாசலில் இளநீ கிடைக்குமா? அந்த காலத்தில் அதெல்லாம் கிடைக்காது. திகைச்சு போகிறார். அபிஷேகம் ஆரம்பிச்சாச்சு. இந்த இளநீர் அபிஷேகம் பண்ணுறதுக்குள்ளே இளநீ கொண்டு வரணுமே அப்படின்னு வெளியில் ஓடி வர்றார். வெளியில் ஓடி வந்து இந்த ஆலயத்தினுடைய பிரகாரத்திற்கும் அந்த கடற்கரைக்கும் இடைப்பட்ட இடத்துல எங்கெங்கேயோ தேடுறார். இளநீ கிடைக்குமா, இளநீ கிடைக்குமான்னு தேடுறார். அங்கங்கே இளநீ கிடைக்கும். யார் யார்ட்டையோ கேட்கிறார். உங்கள் கோவிலுக்கு வர அன்பர்கள்ட்ட, ஐயா இளநீ கிடைக்குமா, முருகப்பெருமான் அபிஷேகத்துக்கு நான் வாங்க மறந்துட்டேன், இளநீ கிடைக்குமான்னு கேட்கிறார். இங்கே எங்கேயா இளநீ கிடைக்கும், இங்கெல்லாம் கிடைக்காதுயா அப்படிங்கிறாங்க. கிடைக்கல. ஒரு அன்பரை பார்க்குறார். அந்த அன்பர் மாற்று மதத்தவர். நல்லா கவனிங்க, மாற்று மதத்தவர். அவர்கிட்ட அவருடைய வீட்டில் இளநீ, அதாவது தென்னை மரம் இருக்கு. அவர்கிட்ட கேட்கிறார், ஐயா எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு இளநீ வேணும், நான் என்ன காசு கேட்டாலும் கொடுத்துட்றேன், என்ன பொருள் கேட்டாலும் கொடுத்துட்றேன், எனக்கு ரெண்டே ரெண்டு இளநீ வேணும் அப்படிங்கிற. அது சொன்ன உடனே அந்த அன்பர் சொல்கிறார், இந்த மாற்று மதத்தவர் சொல்கிறார், அவருக்கு எப்படி ஒரு முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு இளநீ கொடுக்கணும்னு அவருக்கு எப்படி தோணும்? அவருக்கு ஆசை இருக்குமா? அவர் கேட்கிறார், என்னையா எங்கிட்ட போய் இளநீ கேட்கிற, யாருக்கு இளநீர் அப்படின்னு இந்த மாற்று மதத்தவர் இந்த அன்பர்கிட்ட கேட்கிறார். இவர் சொல்கிறார், முருகனுக்கு நான் அபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லா பொருட்களும் கொண்டு வந்தேன், எல்லாம் கொண்டு வந்தாலும் ஒரே ஒரு பொருள் விடுபட்டு விட்டது, எனக்கு தெரியாமலே நான் அதை சேகரிக்க மறந்துட்டேன், இளநீர் கொண்டு வர விட்டுட்டேன். இந்த கோவில் பக்கத்தில் எங்கே கேட்டாலும் இளநீர் கிடைக்கல, எனக்கு ரெண்டே ரெண்டு இளநீ போறீங்க, நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்குறையா, கோவில் அபிஷேகம் நடந்துட்டுருக்கு, இந்த இளநீர் அபிஷேகத்துக்குள்ளே நான் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற. அவர் மாற்று மதத்தவர். அவர் சொல்கிறார், ஏய்யா உங்கள் முருகனுக்கு 6 முகம் உண்டு, உங்கள் முருகனுக்கு 12 கரம் உண்டு. இந்த 12 கரத்தை வச்சு அந்த முருகன்கிட்ட கேட்டால் அவன் என்ன வேணாலும் கொடுப்பான் ஐயா, நீங்கள்லாம் சொல்லுவீங்களே, 12 கரத்தால் எல்லாவற்றையும் அருளக்கூடியவன் முருகன் சொல்லுவீங்களே, இந்த முருகன்கிட்டே போய் கேட்க வேண்டியதானே, ஏன் எங்கிட்ட வந்து கேட்கிறீங்கன்னு பரிகாசம் பண்றார். அது அவருடைய உரிமை. இவர் என்ன பண்றார், தவிச்சு போறார். கோவில் அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு, இளநீர் வேணும் இப்போ. இத்தனைக்கும் ஒரு அன்பர் சொல்றார், ஐயா இளநீர் இல்லைன்னா கவலைப்படாதீங்க ஐயா, ஏதான ஒரு பொருள் விடுபட்டு கொடுத்து அப்படின்னா நம்ம பாவனையாக நினச்சிக்கலாம், ஒரு ஜலத்தை ஊற்றினாலே அதை இளநீராக நம்ம நினச்சோம் அப்படின்னா அந்த இளநீர் அபிஷேகத்தை முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டு விடுவான். நீங்கள் அவ்வளோ கஷ்டப்படாதீங்க ஐயா, நீங்கள் பல இடங்களில் சுற்றுறீங்க, பல பேர்கிட்ட போய் கேட்குறீங்க, இதுக்கு மேலே நீங்கள் அலையாதீங்க ஐயா, நீங்கள் கோவிலுக்கு போய் அபிஷேகத்தை பாருங்கன்னு ஒரு அன்பர் சொல்கிறார். ஆனாலும் இவருடைய மனம் ஏற்கவில்லை. இந்த இளநீர் வேணும், இளநீர் கொண்டு கோவிலில் கொடுத்தால்தான் இவருடைய மனமானது அமைதியுறும். அந்த சமயத்தில் இந்த மாற்று மதத்தவர் சொன்னார் இல்லையா, அந்த கடற்கரை கிட்ட இருக்க அந்த கடல்ல திடீரென்று அலைகள் பேரெழும்புகின்றன, மேல் எழும்புறது. திடீர்னு நம்ம ஒரு கடலில் நிற்கிறோம்னு வச்சுங்க, ஒரு கடற்கரையில் நிற்கிறோம், ரொம்ப சாந்தமாக அலைகள் வந்துட்டுருக்கு. அந்த அலைகளை தரிசனம் பண்ணுற போது, அலைகளை ரசிக்கிற போது நமக்கு ஆனந்தமாக காணப்படுகிறது. திருச்செந்தூரில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது கடல் தான்.
இந்த ஆன்மீகத்தை நம்ம புரட்டி பார்த்தோம், திருச்செந்தூர் தலபுராணத்தை படித்தோம் அப்படின்னா திருச்செந்தூரில் முருகனுக்கு இணையாக பேசப்படுவது அந்த கடல். அந்த கடலில் குளிக்காமல் நம்ம போகவே கூடாது. கடலில் குளிச்சுட்டு தான் முருகப்பெருமானே தரிசனம் பண்ணணும், அந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த கடலில் திடீரென்னு பேரலைகள் எழும்புகின்றன. தண்ணீரில் ஒரு வேகம் தெரிகிறது. அங்கே நிற்கிறவங்களாம் பதறி போகிறாங்க. இவரும் அந்த கடலை பார்க்குறார், என்ன ஏதுன்னு பார்க்குறார். ஏன் திடீர்னு அலைகள் இப்படி மேலே எழும்புகின்றன, கடலில் திடீர்னு ஏன் இப்படி ஒரு காட்சின்னு பார்க்கிற போது நம்ப மாட்டீங்க, ரெண்டு இளநி மிதந்து வருது. அந்த அலை அப்படியே தள்ளிட்டு வருதான். அந்த அலை அப்படியே தள்ளிட்டு வந்து கடற்கரையில் அந்த ரெண்டு இளநியை தள்ளுறது. இவர் பார்க்கிறார், மாற்று மதத்தவர் பார்க்கிறார், அங்கே இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் பார்க்கிறார்கள். இது பகழிக்கூத்தர் தன்னோட தொகுப்பில் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். இது கதை இல்லை. பகழிக்கூத்தர் இதை பற்றி பதிவு பண்ணியிருக்கார். அந்த ரெண்டு இளநியை பார்த்த உடனே இவருக்கு சந்தோஷம் தாங்கலை. முருக பக்தருக்கு அந்த இளநியை எடுத்துக்கிறார், கடலை பார்க்கிறார், கடலை வணங்குகிறார். முருகா, இளநீ இல்லையேன்னு நான் கவலைப்பட்டேன், இளநீ வாங்கலையேன்னு வருத்தப்பட்டேன், இந்த முருகனுக்கு இளநீர் இல்லாமலேயே அபிஷேகம் செய்யலான்னு சொன்னாங்க, பாவனையாக செய்யலான்னு சொன்னாங்க, ஆனாலும் எனது மனம் ஆசைப்பட்டபடி இந்த இளநீரை கொடுத்துட்டேன்னு கொண்டு கோவிலுக்குள்ளே ஓடுற, எடுத்துட்டு கோவிலுக்குள்ளே ஓடுற. ஏன்னா அபிஷேகம் நடந்துட்டு இருக்கே. இவர் உள்ள ஓடுறாராம். அப்பத்தான் அபிஷேகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர் எங்க இளநியை காணலை அப்படின்னு அப்பத்தான் தேடுறாராம். அந்த இளநீர் அபிஷேகத்திற்கான முறை அப்பதான் வந்தது. இந்த இளநியை கொண்டு போய் கொடுக்கிறார். இளநீரால் அபிஷேகம் முருகப்பெருமானுக்கு நடக்கிறது. அபிஷேகத்திற்கு உண்டான பலன் அப்படிங்கிறது தனி. அந்த அபிஷேகம் அப்படிங்கிறது பக்தர்கள் அனுபவிக்கக்கூடியது, பக்தர்கள் ஆனந்தப்படக்கூடியது. அதனால தான் ஒரு கோவிலில் அபிஷேகம் அப்படின்னா பொறுமையாக உட்கார்ந்து அந்த அபிஷேகத்தை நாம் தரிசனம் செய்யணும். நம்மால் பொருள் கொடுக்க முடியலைன்னா கூட அந்த காட்சிகளை பார்த்து நம்ம தரிசனம் பண்ணணும். ஒரு தெய்வம் தனது அபிஷேகத்திற்கு என்ன தேவையோ அந்த தெய்வமே தானே ஏற்றுக்கொள்கிறது, தானே வாங்கிக்கிறது. இதுதான் முருகப்பெருமானுடைய அருட்கருணை. நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.